Welcome back guys. ஒரு வழியாக வந்து சென்னை எக்மோர் வந்து இறங்கிட்டேன். ஃபுல்லாக வந்து செம்ம டயர்டுங்க. ஒரு ரெண்டு நாள் ஃபுல்லாக வந்து ரொம்ப உட்காந்த இடத்துல உட்காந்த மாதிரி இருந்துச்சு. அதில் மாதிரி ஒரு எயிட் ஹவர்ஸ் தூங்கினேன்னு சொல்லலாம். ஆனால் வந்து இந்த தூக்கத்துலேயும் வந்து பேசிக்கிட்டே இருந்தாங்களா, சரியாக தூங்க முடியல. இப்போது என்னடான்னா போய் சாப்பிடணும். ஒரு ஒன்றரை நாள் சரியாக சாப்பிடல. போயிட்டு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் பேசலாம். ஃபுல்லாக வந்து ஒன்று ஒன்றா சொல்கிறேன். அப்போது அடுத்து வந்து மதுரை நம்ம போக போகிறோம். மதுரை போயிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் ஒரு சில ஏரியாஸ் நம்ம வந்து கவர் பண்ண போகிறோம். அதை வந்து அடுத்தடுத்த வீடியோஸில் போடலாம். இப்போ வந்து நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது சீசன் ஒன்னில் எபிசோட் ஃபைவ் பார்க்குறீங்க. ஸோ ஓகே, ஃபஸ்ட்டு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் பேசலாம். ஆஃப்டர் இங்கே இங்கே இருக்கிற ரயில்வே ஸ்டேஷனில் வந்து தோசை சாப்பிட போகிறேன். தோசை எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து நைன்ட்டி ருபீஸ் சொல்கிறாங்க. நைன்ட்டி ருபீஸாக ஒரு தோசை. அது வந்து பொடி போட சொல்லியிருந்தேன். பொடி தோசை போட்டுட்டு ரொம்ப நாள் கழித்து இப்போ வந்து தமிழ்நாடு சாப்பாடை சாப்பிட போகிறேன். ஏன்னா வந்து கிட்டத்தட்ட ஒரு செவன் டேஸ் வந்து நாங்கள் சி மணாலிலேயும் இந்த சப்ஜின்னு சொல்லிட்டு பூரின்னு சொல்லிட்டு அதே சாப்பிட்றதுனால சென்னையில் வந்து இப்போது ரயில்வே ஸ்டேஷனில் தோசை சாப்பிட போகிறேன். ரொம்ப நாள் கழித்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, நம்ம ஊர் சாப்பாடை சாப்பிட போகிறோன்னு சொல்லிட்டு. சரி ஓகே, சாப்பிட்லாம். ஒன்று ஒன்றா சாப்பிட்டு பார்ப்போம். பா, ஒரு நிம்மதி கிடைச்ச மாதிரி இருக்குங்க. நம்ம ஒரு தோசை நம்ம ஒரு தோசை. இந்த தேங்காய் சட்னி, அதுக்கப்புறம் வந்து சாம்பாரோட டேஸ்ட்டு எல்லாமே இப்போ தான் தெரியுது. இதோட அருமை இப்போ தான் தெரியுதுன்னு சொல்லலாம். ஓகே, நான் ஃபஸ்ட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்புறம் பேசுகிறேன். ஹாய்ங்க, நல்லா சாப்பிட்டாச்சு. நல்லா சாப்பிட்டு முடிச்சுட்டு இப்போ தான் வந்து ட்ரெயின் டிக்கெட் வாங்கிட்டேன். ட்ரெயின் டிக்கெட் வாங்கிட்டு அப்படியே உட்காந்துருக்கேன், வெயிட்டிங்கில் உட்காந்துருக்கேன். சென்னை சே எக்மோரில் எங்கே இறங்கணுமோ அங்கேயே தான் வந்து உட்காந்துருக்கேன். அதுக்கப்புறம் இப்போது நம்ம வந்து நேராக வந்து மதுரை போக வேண்டியதான். மதுரை போகிறதுக்கு வந்து இப்போ மார்னிங் சாப்பிட்டாச்சு. ஈவினிங் ஆர் நைட்டு எதுவும் சாப்பிட்ணுன்னா சின்னதாக வாழைப்பழம் வாங்கிக்கலாம் வாங்கிக்கலான் இருக்கேன். வாங்கிட்டு அப்படியே நம்ம கிளம்ப வேண்டியதான். இப்போது நான் வந்து ஒரு ஃபோர் ஓ கிளாக் கிளம்பலான் இருக்கேன். எந்த ட்ரெயினில் வேணாலும் நீங்கள் போய்க்கலாம் அப்படின்ற மாதிரி தான் சொன்னாங்க. இந்த டிக்கெட்லேயே மென்ஷன் பண்ணியிருந்துச்சு. எந்த ட்ரெயினில் இப்போ ஈவினிங் கிளம்புனீங்கன்னா எந்த ட்ரெயினில் வேணால் நீங்கள் மதுரை போய்க்கலாம் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. சரி ஓகே, அதான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். எப்படா போகன்ற ஒரு க்யூரியாசிட்டி இருக்குது. மதுரை போகணும், சொந்த ஊர் போகணும், சொந்த ஊர் போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வந்து நம்ம ட்ராவல் பண்ணுறோம் இல்லைங்க, ட்ராவல் பண்ணிவிட்டு நேராக வந்து மதுரை போய் இறங்குற வரைக்கும் இந்த பார்ட் ஃபைவ் முடிச்சுக்கலான்னு இருக்கேன். அதே மாதிரி நிறைய விஷயங்கள் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணலான் இருந்தேன். என்னென்னா இந்த மணாலி விஷயங்கள், மணாலி என்னென்ன பார்த்தோம், எப்படி இருந்துச்சு, இந்த ப்ரீவியஸ் வீடியோஸ் நீங்கள் போய் பார்த்தா தெரியும். இந்த vlogல வந்து எப்படி எப்படி போச்சு, இந்த விஷயங்கள்லாம் வந்து எப்படி இருந்துச்சு, நான் பண்ண ட்ராவல் பண்ணுறது கரெக்டாக இருக்கு இல்லையா, எப்படி வந்து நான் பேசுகிறேன், எப்படி வந்து சவுண்டு வந்து ஒரு சில சவுண்டு வந்து கொஞ்சம் இருக்கும் எனக்கு தெரி தெரியுது, புரியுது. அந்த சவுண்டு வந்து கொஞ்சம் மிஸ்டேக்காக இருக்கும். பட் வந்து இதில் ஃபோன்லேயே நான் கவர் பண்ணுறதுனால அவ்வளோவா என்னால் கேப்சர் பண்ண முடியலை. வாய்ஸை வந்து அவ்வளோவா எனக்கு கேட்காதுன்னு நினைக்கிறேன். பட் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. கேமரா வாங்குற வரைக்கும் தான், எக்ஸ்டர்னல் மைக் வாங்குற வரைக்கும் தான். ஸோ அதுக்கப்புறம் வந்து நம்ம vlogs வந்து நல்லா ஒரு இம்ப்ரூவேஷன் இருக்குன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து டெல்லியில் நான் வந்து பட்ட அனுபவம் தான் எனக்கு வந்து ரொம்ப ஸ்ட்ரேஞ்சாக இருந்துச்சு. ஏன்னா வந்து ஃபுல்லாக வந்து இந்த நீங்கள் பார்த்துருப்பீங்க இதுக்கு முன்னாடி வீடியோஸில் வந்து ஃபுல்லாக வந்து இந்த ஃபாக்ஸ் ஓடி ஃபாகாக இருந்துச்சு. அது இல்லாமல் நான் இதுக்கு முன்னாடி வந்து நான் காட்டாதது வந்து என்னென்னா, அந்த புது டெல்லியிலேயே ஒரு ரயில்வே ஸ்டேஷனில் நான் தூங்கி எந்திரிச்சு அதுக்கப்புறம் தான் அந்த நடந்து போயிட்டுருப்பேன் அந்த ஃபாகில். அதுக்கப்புறம் தான் அந்த வீ அந்த ஹேப்னிங்லாம் நடந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து ஃபுல்லாக போயிட்டு டிக்கெட் வாங்கிட்டு ஒரு இடத்துல சார்ஜ் போட்டு, சார்ஜ் வந்து போட்டு வந்து ஒரு இடத்துல மூணு பேர் இருந்தாங்க. மூணு பேர் பக்கத்துலேயே வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சார்ஜ் போட்டு அதுக்கப்புறம் எல்லாத்தையும் முடிச்சுட்டு சார்ஜ் எல்லாத்தையும் முடிச்சுட்டு அங்கேயே சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் டிக்கெட் வாங்கிட்டு அதுக்கப்புறம் தான் அங்கே போய் உட்காந்து இது அந்த ஒரு நியூ டெல்லியில். அதுக்கப்புறம் உள்ளே போயிட்டு அந்த வர்ற அந்த டூ டேஸும் ரொம்ப ஸ்ட்ரகிளாக தான் இருந்துச்சு. ஏன்னா ஒரு வேளை ரெண்டு வேளை தான் சாப்பிட்டேன். அதுக்கப்புறம் சாப்பிட முடியல. அவங்க என்ன வந்து நியூ டெல்லியில் வர்ற அவங்களுக்கு கொண்டு வர்ற அந்த சமோசா அவ அவங்களுக்கு பிடிச்சிற பிடிச்சிருக்க மாதிரி ஒரு டேஸ்டான சம்திங் எனக்கு செட் ஆகுற மாதிரி ஒரு ஒரு என்ன சொல்கிறது ஒரு உணவுன்னு சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி வந்து கொண்டு வந்தாங்க. அது வந்து எனக்கு செட் ஆகலை. அதனால் சாப்பிடாம ஒரு ஒன்றரை நாள் சாப்பிடாம இருந்தேன் கிட்டத்தட்ட. அதுக்கப்புறம் எப்படா சென்னை வருவோம், எப்படா சென்னை வந்து ஏதாவது தோசை இந்த மாதிரி எதுவும் சாப்பிடுவோம்னு சொல்லிட்டு இருந்தோடனே உடனே வந்து நான் யோசிக்காமல் சாப்பிட்டது தோசை அண்டு அந்த பொடி தோசை. பொடி தோசை சாப்பிட்டுட்டு இப்போ தான் வந்து இறங்கினேன். அப்பாடா இப்போ தான் அப்பாடான் இருக்குது. டிக்கெட் வாங்கியாச்சு. இப்போ நான் சொந்த ஊர் போக போகிறேன். சொந்த ஊர் போயிட்டு ஒரு சில விஷயங்கள்லாம் இருக்குது, ஃபுல்லாக கவர் பண்ணுறேன், பாருங்கள் எப்படி இருக்குன்றதை சொல்லுங்கள். அதே மாதிரி வந்து இந்த vlog வந்து உங்களுக்கு எப்படி இருக்குது, கரெக்டாக இருக்கா அப்படின்றத சொல்லுங்கள். எப்படி இன்னும் நம்ம vlogs வந்து எப்படி இன்னும் இம்ப்ரூவைஸ் பண்ணி கொண்டு போகலான்றதை சொல்லுங்கள். அடுத்தடுத்து நீங்கள் சொல்கிறத வச்சு தான் நான் ஒன்று முடிவு பண்ண முடியும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி வந்து என்கிட்ட இப்போ இருக்கிறது ஒன் பாயிண்ட் ஃபைவ் கே. இப்போ நான் வந்து போயிட்டு வந்தது சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் கேக்கு வந்து பிளான் பண்ணி போயிட்டு வந்தேன். என் கையில் இப்போ வந்து ஆல்மோஸ்ட் வந்து சோலோ ட்ராவல் பண்ணனால almost one point five K இருக்குது. மேக்ஸிமம் நான் அவ்வளோவா செலவு பண்ணேன். ஃபுல்லாக வந்து போயிட்டு வந்துட்டு மேக்ஸிமம் சாப்பாட்டுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தான் செலவு பண்ணேன். என்னென்னா இப்போ ஒரு வேளை ரெண்டு வேளை சாப்பிட்றது, அதுக்கப்புறம் ஃபுல்லாக எக்ஸ்ப்ளோரேஷனுக்கே டைம் எடுக்கிறது. ஸோ அந்த மாதிரி வந்து நிறைய பண்ணனால நம்ம இந்த vlog வந்து நான் அந்த கடைசி நாலு எபிசோட் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் சாப்பிட்டுட்டு யூஸ் பண்ணால இப்போதைக்கு என்கிட்ட வந்து ஓரளவுக்கு மணி இருக்குது. ஸோ இதுலேருந்து நம்ம வந்து மதுரை போயிட்டு அங்கேருந்து நிறைய பண்ண போகிறோம். அதையும் நீங்கள் பார்க்க போகிறீங்க. அதை பார்த்துட்டு சொல்லுங்கள் எப்படி இருக்குது. அடுத்தடுத்த வீடியோஸும் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த சீரீஸு இந்த சீசன் எபிசோட் ஃபைவை நம்ம வந்து மதுரை போனோடனே நம்ம நிப்பாட்டிக்கலாம் இருக்கேன். மதுரை போனோடனே இறங்கிட்டு அங்கேயும் லைட்டாக ஏதாவது அந்த எக்ஸ்பீரியன்ஸை பேசிட்டு நம்ம அதோட அந்த எபிசோட முடிச்சுப்போம். ஸோ அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. இதை தான் சொல்லான் இருந்தேன், சொல்லிட்டேன். அண்டு இந்த எக்ஸ்ப்ளோரேஷன் என்னோடய ஸ்டைல், அதுக்கப்புறம் நீங்கள் பண்ண போகிற கமெண்ட்ஸ், நீங்கள் பண்ண போகிற லைக்ஸ், அதுக்கப்புறம் வந்து நம்ம சேனல் எப்படி கொண்டு போகலாம் அப்படின்றதையும் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்களும் சொல்லுங்கள். நம்மளும் நானும் இம்ப்ரூவைஸ் பண்ணிக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக இந்த சேனலை வந்து நல்லா நல்லா நிலைமைக்கு கொண்டு போகணுன்றது எனக்கு ஆசை. சேம் நம்ம ஆசையாக இருக்கும்னு நினைக்கிறேன். சேம் நீங்களும் சொல்லுங்கள் எப்படி எப்படி இருக்குன்றது சொல்லுங்கள், கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், கமெண்ட்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் அவ்வளோதாங்க, வேறு ஒன்றும் இல்லை. வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் எப்படா ட்ரெயின் அப்படின்னு. கிளம்பி போகணும். ஓகே, நம்ம அங்கே இறங்கிட்டு பேசலாம்.
ஒரு வழியாக மதுரையில் வந்து இறங்கியாச்சுங்க. கிட்டத்தட்ட நூற்றி இருபது மணி நேரம் ட்ராவலு. ஃபுல்லாக சென்னையிலேருந்து ஆரம்பித்து நியூ டெல்லி போயிட்டு, நியூ டெல்லியிலேருந்து மணாலி போயிட்டு, மணாலியிலேருந்து திரும்ப அகெயின் நியூ டெல்லி வந்துட்டு, திரும்ப அங்கேருந்து வந்து இப்போது மதுரை சாரி சென்னை வந்துட்டு, சென்னையிலேருந்து மதுரை வந்திருக்கேன். கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் கனெக்ட் பண்ணி பார்த்தா ஒரு நூற்றி இருபது மணி நேரம் பக்கத்தில் வருது ஜேர்னி மட்டும். சரியான டயர்டுங்க, சரியான டயர்டு. ம மணாலி வந்து நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுறது, அந்த நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறது என்னென்னா, ஃபுல்லாக வந்து அந்த ஸ்னோ இருக்குன்னு சொல்லிட்டு எக்ஸ்பெ எக்ஸ்பெக்ட் பண்ணேன். பட் அந்த ஸ்னோவே கடைசி வரைக்கும் இல்லை அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பட் எப்படியோ வந்து ட்ராவல் பண்ணிட்டேன் அப்படின்றத ஒரு கர்வமாகவும் இருக்குது. ஏன்னா வந்து இது வரைக்கும் நான் வந்து ட்ராவல் பண்ணதுலேயே வந்து பெரிய ட்ராவல் இதுதான். இப்போ நானூற்றி எண்பது kilometre Madurai to Chennai travel பண்ணியிருக்கேன். ஐநூறு கிலோமீட்டரை வந்து மதுரை டு பெங்களூர் ட்ராவல் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி ட்ராவல் டிஸ்டன்ஸ் வந்து இந்த மாதிரி five hundred and four hundred கிலோமீட்டருக்குள்ளே தான் இருக்கும். இப்போ தான் வந்து மொத்தமாக போயிட்டு வர மொத்தமாக சேர்த்து சிக்ஸ் தௌசண்ட் கிலோமீட்டர் மொத்தமாக அந்த பிளாக்காண்டியே நான் வந்து ட்ராவல் பண்ணது ரொம்ப அதிசயமாக இருக்குது. எனக்கே வந்து பரவாயில்லடா நீ ட்ராவல் பண்ணியிருக்கா, உன்னால் முடியுது பரவாயில்லையே அப்படின்ற மாதிரி இருக்குது. இந்த பிளாக்கு நீங்கள் வந்து இப்போதைக்கு இப்போ தான் ஸ்டா சேனல் ஸ்டார்ட் பண்ணி போகிறனால ஓரளவு சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. நிறைய பண்ணுங்கள், நிறைய அடுத்தடுத்து நிறைய சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். அடுத்தடுத்து விளாக் பாருங்கள், எப்படி இருக்குன்ற பாருங்கள், எப்படி ஹேண்டில் பண்ணுறதுன்னு பா நானும் ப கற்றுக்கிறேன். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து என்னென்ன சஜஷன் கொடுக்கணுமோ அதை கீழே கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க. ஸோ அவ்வளோதாங்க. இது வரைக்கும் இந்த மாதிரி ட்ராவல் பண்ணதில் ரொம்ப பெருமையாக இருக்குது. நீங்கள் ஏதாவது சஜஷன் சொல்லணும்னா கீழே சொல்லுங்கள். பார்ட் ஃபைவ் இதோட முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். சீசன் ஒனில் பார்ட் ஃபைவ் இதோட முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். அடுத்து வந்து நாளைக்கு மதுரையிலேருந்து இங்கேருந்து மதுரையிலேருந்து ஒரு ஒரு கோயிலுக்கு போகிற மாதிரி ஒரு பிளான் வச்சுருக்கேன். அங்கே போயிட்டு கோயிலில் போயிட்டு எக்ஸ்ப்ளோர் பண்ணிவிட்டு உங்களுக்கு கண்டிப்பாக வீடியோ வரும். ஷார்ட்ஸும் அதே மாதிரி அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்பேன். ஸோ அவ்வளோதாங்க, இதுதான் சொல்லலான் இருந்தேன் வீடியோவில். இப்போ தான் வந்து கொஞ்சம் அசதியாக இருந்துச்சு. லைட்டாக வந்து ஒரு பிரியாணி சாப்பிட்டு இப்போ தான் உட்காந்தேன். அப்பாடான் இருக்குது. இப்போ தான் ரோட்டில் தான் உட்காந்துருக்கேன், இன்னும் வீட்டுக்கு கூட போகல, ரோட்டில் தான் உட்காந்துருக்கேன். அப்படியே ரெஸ்ட் எடுத்துகிட்டு கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு பார்த்துட்டு என்னென்னு பார்த்துட்டு கிளம்பணும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். முதல்ல சப்போர்ட் பண்ணுங்கள், நிறைய சப்போர்ட் பண்ணிங்கன்னா தான் அடுத்தடுத்து இந்த மாதிரி சின்ன சின்ன சேனல்ஸ் எல்லாம் கொஞ்சம் டெவலப் ஆகி வரும். உங்களால் முடியும்னு நினைக்கிறேன், சப்போர்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. Thanks, thanks and bye. அதே மாதிரி இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன். இப்போது வந்து வந்துகிட்டு இருக்கும்போது, சென்னையிலேருந்து மதுரை வந்துக்கிட்டு இருக்கும்போது நம்ம சேனலுக்காக ஒரு இன்ட்ரோ ரெடி பண்ணியிருக்கேன். கடைசியாக அது போடுறேன், முடித்தவொடனே போடுறேன். இந்த நான் பேசி முடித்தவொடனே போடுறேன். எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லிவிட்டு அடுத்த வீடியோலேருந்து அதை கண்டினியூ பண்ணலான் இருக்கேன். நீங்களும் சொல்லுங்கள், கமெண்ட்ஸில் எப்படி இருக்குன்றதை சொல்லுங்கள். Thanks.